ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அதிக லாபம் தரக்கூடிய அதிக டிமாண்ட் உள்ள தொழில் ஏதாவது தேடி இருக்கிறீ தேடிட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை பிஸ்னஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ்ன்னு வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஸ்டார்ட் பண்ணலாம், அதிக லாபம் பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் வந்து லாபமும் அதிகமாக இருக்குது. இந்த ஹை டிமாண்ட் உள்ள இந்த தொழில் வாய்ப்பு என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தொழிலை நீங்கள் வந்து சிறிய முதலீட்டில் கூட செய்யலாம், அல்லது அதிக முதலீடு போட்டு அப்படி கூட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த தொழில் தான் வந்து அகர்பத்தி தயாரிக்கும் தொழில். இந்த தொழில் வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இதில் உங்களுக்கு லாபம் இருக்குது, அதிகமாக இருக்குது. வாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இந்த பிஸ்னஸை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, இதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதில் எவ்வளோ லாபம் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அகர்பத்தியை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா நேரத்துலையும் தேவைப்படுது. குறிப்பாக இந்த ஃபெஸ்டிவல் டைமில் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அகர்பத்தி தொழிலை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருந்தபடியே நிறைய பேர் செஞ்சிட்ருக்குறாங்க. இதை வந்து ஒரு ஈஸியான தொழிலாக இருக்குது. இதை வந்து நீங்கள் தயார் பண்ணுறதோ ரொம்ப எளிதாக இருக்குது. நீங்கள் ஈஸியாக வந்து இதை தயார் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வந்து அதனுடைய நாலேஜ் தேவைன்னா யூடியூப்பில் வந்து வீடியோ நிறைய அவைலபிளாக இருக்குது. அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம் இந்த அகர்பத்தியை. இந்த அகர்பத்தியை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியா மட்டும் இல்லாமல் இன்னும் தொண்ணூறு கண்ட்ரிகளையோ தொண்ணூறு not not நாட்டுகள் நாடுகளிலையும் இந்த அகர்பத்தி வந்து தேவைப்படுது. அங்கேயே வந்து இதை வந்து ரெடி பண்ணுறாங்க. இந்த அகர்பத்தியை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா நாட்டுக்கு எல்லா நாடுகளிலும் தயார் பண்ணுவது கிடையாது. இந்தியாவை மாதிரி ஒரு சில நாடுகளில் இந்த அகர்பத்தியை வந்து ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த அகர்பத்தியுடைய டிமாண்டு வந்து வெளிநாட்டிலேயே அதிகமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலுக்கு வந்து பெரிய இடம் தேவைப்படாது. உங்கள் வீட்டிலேயே வந்து ஒரு சிறிய இடம் இருந்தாலும் போதும். அந்த இடத்துல வந்து இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த அகர்பத்தி பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் வந்து மார்க்கெட்டில் வந்து பெரிய பெரிய கம்பெனியில் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க அவங்க பிராண்ட் நேமில். நீங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான அந்த வாசனையில் கொடுத்தீங்கன்னா, கொஞ்சம் நல்ல குவாலிட்டியில் கொடுத்தீங்கன்னா வந்து உங்கள் ப்ராடக்டை வந்து சீக்கிரம் வந்து பிக்கப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே நேரத்தில் வந்து நிறைய கம்பெனிகள் இருந்தால் கூட, இந்த அகர்பத்திகள் தயாரிக்கக்கூடிய அந்த கம்பெனிகள் நிறைய இருந்தால் கூட அதுக்கு தகுந்த போல் டிமாண்டும் இதில் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலுக்கு வந்து இந்த தொழிலுக்கு ஜிஎஸ்டி தேவைப்படும், லைசன்ஸ் தேவைப்படும். இதை நீங்கள் வந்து வீட்லேயே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அறுபதாயிரம் ரூபாயிலேருந்து எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் ஒரு எழுபதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். இதில் லாபம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏறக்குறைய நாற்பது சதவீதத்துலேருந்து ஐம்பது சதவீதத்துக்குள்ளே உங்களுக்கு லாபம் இருக்குது இந்த அகர்பத்தியில். ஸோ அப்போ பாருங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குன்னு. இந்த தொழிலை வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே கூட ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். நிறைய மக்கள் செஞ்சிட்ருக்குறாங்க. நீங்களும் வந்து ஏதாவது பார்ட் டைமாக கூட இதை செஞ்சு நீங்கள் கடை கடைகளுக்கு சப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி பெட்டி கடை, மளிகை கடை இங்கெல்லாம் போய் கூட நீங்கள் வந்து சப்ளை பண்ணலாம். வீட்டு வீட்டுக்கு கூட வந்து போய் இந்த அகர்பத்தியை சப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழிலை பற்றி நம்ம பார்க்கலாம்.